வணக்கம் மக்களே, நம்ம வெள்ளகோவில் மக்களுக்கு ஒரு ஜாலியான இது வரைக்கும் யாருமே பார்க்காத புதிய அப்டேட்டுங்க. அட ஆமாங்க, சவுத் இந்தியாலேயே இதுதான் மூணாவதாகவும் தமிழ்நாட்டிலேயே இதுதான் ரெண்டாவதாகவும் நம்ம வெள்ளகோவிலுக்கு முதல் முறையா இந்த விஷயம் வரப்போகுது. அட ஆமாங்க, Vellakovil Muthur road Kamalambal bus stop பக்கத்துல ஏஎஸ்பி சினிமாஸோட Chhotu Maharaj dome shape theatre நாளைக்கு ஓபன் பண்ண போறாங்க. இந்த மாதிரி டூம் ஷேப் தேட்டருக்குள்ள ஏசி வசதியோட பிரீமியம் சீட்ஸ்ல உட்காந்து படம் பார்க்கறதே சினிமா பிரியர்களுக்கு கண்டிப்பா ஒரு புதிய அனுபவமா இருக்க போகுது. தேட்டர்னா ஸ்நாக்ஸ் இல்லாமல் எப்படிங்க? இங்கே ஸ்நாக்ஸ்லையும் காம்போ ஸ்நாக்ஸ், அப்புறம் பாப்கார்ன், பிஸா, பர்கர், மோமோஸ்னு எல்லாமே இருக்குங்க. இங்கே டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு புக் my show வெப்சைட்லேயும் டிக்கெட் நியூங்கிற வெப்சைட்லேயும் ஏஎஸ்பி சினிமாஸ்க்கு ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிக்கலாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படத்தில் காலையில் பதினோரு மணி ஷோவும் நைட்டு ஏழு மணி ஷோவும், அதே மாதிரி வணங்கான் படத்தில் மத்தியானம் ரெண்டே முக்கால் ஷோவும் நைட்டு பத்தே கால் ஷோவும் இருக்குங்க. இங்கே தேட்டர் மட்டும் இல்லைங்க, காஃபி ஹட், ரெஸ்டாரண்ட், அப்புறம் குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு கிட்ஸ் ப்ளே ஜோன், ஆர்கேட் கேம்ஸ்னு எல்லாமே சீக்கிரமாக கொண்டாட போகிறாங்க.